இது வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு மட்டுமா?
அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அஹ் நடைபெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் இன்னைக்கு போயிட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதிகளும் இருப்பாங்க. அந்த நட்சத்திரம் எந்த ஆதிபத்தியம் எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்கு, யாரோட சேர்ந்து இருக்கிறாங்கிறது இருக்கு. இப்ப இது மாதிரி இருக்கக்கூடியது இப்ப அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம் மற்றும் மிதுனம், இந்த இரண்டு ராசிகள்லயும் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கு. இப்ப இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தன பிராபத்தி, அவங்களோட தன வருமானங்கள் கிடைக்கிறதுக்கும் அவர்கள் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறத்துக்கும் ஒரு சின்ன எளிய பரிகாரமா அல்லது ஒரு நட்சத்திரருடைய பலனாகவும் அந்த நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டியது மற்றும் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியதை வந்து இன்னைக்கு நமது மேல்மருவத்திலிருந்து தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய மாவட்ட பொறுப்பாளர் எஸ் கலைவாணி மேடம் அவர்கள் வந்து வருகை புரிஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் நம்மிடையே நமது இன்றைய நாள்ல இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பத்தியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் மற்றும் இந்த நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யணுங்கிறத பற்றி இன்னைக்கு நமக்கு சொல்லுவாங்க.
குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் முதற்கண்ணின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிருகசிரிஷ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிருகசிரிஷ நட்சத்திரத்துக்கான விஷயங்களும் சொல்றேன். மீதி எல்லாருக்குமே பொருளாதார தடை இருக்கு இல்லைங்களா? மிருகசிரிஷத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே இந்த பொருளாதார தடை சார்ந்த விஷயங்கள் இருக்கு. அவங்களுக்குமே சேர்த்துமே சில விஷயங்களை சொல்லிடலாம். இப்போ சார் சொல்லியிருந்தாங்க, செவ்வாயுடைய நட்சத்திரம் நானு டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட மாட்டேன், மண்ணோட சேர்ந்த தொடர்பு வந்து ஏ ஏற்படுத்திப்பேன், கீழே தான் உட்கார்ந்து சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இந்த மிருகசிரிஷ நட்சத்திரம் வந்துட்டு காலையில எந்திரிச்சு வெளியில வரக்குள்ளவே மண்ணை தொட்டு கண்ணுல கொஞ்சம் ஒத்திக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மண்ணோட சேர்ந்த தொடர்பை வந்து இவங்க வந்து அதிகமா ஏற்படுத்திக்கணும் அப்படின்ட்டு எடுத்துக்கணும். அதே மாதிரி இவங்களுடைய குலதெய்வம் அவங்க வந்து எந்த வழியில கும்பிடணும் மிருகசிரிஷக்காரங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மண் சார்ந்த விஷயத்துல இவங்களுடைய குலதெய்வத்தை இவங்க அணுகணும். மண் சார்ந்த விஷயத்துல எப்படி அணுகுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், இந்த பிடிமண் வச்சு பூஜை பண்றது, பிடிமண் வச்சு சாமி கும்பிடுறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி பிடிமண் எடுத்துட்டு வந்து வீட்டுல மிருகசிரிஷக்காரங்க மண் பிள்ளையார் மாதிரி பிடிமண் வச்சு சாமி கும்பிடுறது ரொம்ப விசேஷம். அப்படி அந்த பிடிமண் வைக்கக்குள்ள ரெண்டு விஷயத்த அது கூட சேர்க்கணும். ஒண்ணு, ஏதாச்சும் ஒரு செப்பு கம்பி அதுக்குள்ள வச்சிடணும், அப்படி இல்லைன்னா செப்பு காயின் ஏதாச்சும். அப்படி எதுவுமே கிடைக்கல அப்படின்னா இந்த காப்பர் வருது பாருங்க, வயர்ல, எலக்ட்ரிக்கல் வயர்ல இருக்கக்கூடிய காப்பரை கட் பண்ணி அதை கொஞ்சம் நல்லா திருகி அந்த மண்ணுக்குள்ள வச்சிருங்க. ஏன்னா இது வந்து ரிசீவிங் பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கக்கூடிய ஒரு கேஜெட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இது கூட சந்தனம் சேர்த்து அந்த மண்ணை பிசைஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பெண் குலதெய்வமாக இருந்தா புடவை மாதிரி கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியும், ஆண் குலதெய்வமாக இருந்தால் வேஷ்டி மாதிரி ஒரு துண்டையும் கட்டி உங்க வீட்டுல ஒரு செப்பு தட்டுலயோ அப்படி இல்ல அப்படின்னா ஒரு பித்தாள தட்டு இல்ல வெங்கல தட்டு, இதுல ஏதாச்சும் ஒண்ணு வச்சு நம்ம வீட்டுக்கு நமக்கு பிடிச்ச ஒரு பெரியவங்க, அதாவது நம்ம வழியை சார்ந்த ஒரு பெரியவங்க வந்தா நம்ம எப்படி கவனிச்சுப்போமோ அது மாதிரி ஒரு காஃபி போடுறீங்களா, ஒரு டம்ளர்ல கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு போய் வச்சிருங்க. ஒரு கற்கண்டோ ஒரு உலர் திராட்சையோ ஏதோ ஒண்ண வச்சு எது செஞ்சாலும், அது வெஜ்ஜு நான்வெஜ் இதை பத்தி யோசிக்க தேவையில்லை, எது செஞ்சாலும் அவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க சாப்பிடுங்க. முக்கியமா ஏதோ ஒரு வெளியில கிளம்புறீங்க, ஒரு முக்கியமான வேலையா கிளம்புறீங்க, இல்ல ஸ்கூலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு வரேன் அப்படின்னு நம்ம வீட்டுல பெரியவங்க இருந்தா சொல்லிட்டு போவோம் இல்லைங்களா. இத மாதிரி சொல்லிட்டு போகக்குள்ள இந்த தன்மைகள் இந்த மிருகசிரிஷக்காரங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சியின் பாதையில இவங்களால போக முடியும். அதுக்கப்புறம் தஞ்சாவூர் அப்படின்னாலுமே நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தலையாட்டி பொம்மை. இந்த தலையாட்டி பொம்மை அப்படின்னாக்குள்ள இது மண்ணால செஞ்சு வருது பாருங்க.
அது ஆமா.
இப்ப கொஞ்சம் அது எக்ஸ்பென்சிவா இருக்கு, ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படி சொல்றாங்க பேரு, கிட்டத்தட்ட ரெண்டு ரூபாய் கிட்ட வந்துருது. அந்த தலையாட்டி பொம்மை பிளாஸ்டிக்ல வருது. அதுக்கப்புறம் பெண் மாதிரி தலை வச்சு இருக்கு, அந்த மாதிரி கிடையாது, எந்த பக்கம் சாச்சாலும் நிமிர்ந்து நின்னுக்கும் பாருங்க. இந்த தலையாட்டி பொம்மைய மிருகசிரிஷக்காரங்க இருக்கிற வீட்டுல யாரு இருந்தாலும் பரவாயில்ல, பேரா வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. அதே மாதிரி ஜோடியா ஒரு மரப்பாச்சி பொம்மை, ஆண் பெண் இருக்கக்கூடிய அந்த மரப்பாச்சி பொம்மை ஒரு செட்டும், இந்த தலையாட்டி பொம்மை ஒரு செட்டும் வாங்கிட்டு வந்து வீட்டுல நிச்சயமா வச்சுக்கோங்க இந்த மிருகசிரிஷக்காரங்க. அதுக்கப்புறம் இந்த மண்ணு, மண்ணை தொட்டு கும்பிடுறது, இந்த மண் சார்ந்த விஷயங்கள் நல்லா தெரியும். ஒரு குழந்தை பயந்து விழுந்துடுச்சுன்னா நம்மளாம் அப்பெல்லாம் என்ன பண்ணுவோம், எந்த இடத்துல அந்த குழந்தை விழுந்ததோ அந்த இடத்துல காலால, நம்மளுடைய குதி காலால அரைக்கிட்டு அந்த மண் எடுத்து நெத்தியில இட்டு விடுவோம், பாத்திருக்கீங்களா?
மண் எடுத்து வைப்பாங்க. ஆமா. ஆமாமா.
இந்த மாதிரி இடக்குள்ள அந்த குழந்தைங்களுடைய நோய் மீதி இருக்கக்கூடிய அந்த பயந்த பிரச்சனை இது எல்லாமே சரியாயிடும். இப்ப அந்த ஒரு மண்ணு என்ன பண்ணிடும், எப்படி அதை செஞ்சிருந்தாங்க நம்ம முன்னோர்கள் எல்லாம்?
ம்.
யாருமே ஒரு குழந்தை கூட விளையாடுற குழந்தை கூட அந்த காலால அப்படியே அரைக்கிட்டு அந்த மண்ணை எடுத்து அந்த குழந்தைக்கு நெத்தியில இட்டு விட்டுருவாங்க.
பூமி
இப்ப இந்த விஷயம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மிருக இந்த செவ்வாயுடைய நட்சத்திரம், அதே மாதிரி செவ்வாயுடைய ராசி லக்னங்களான விரு விருச்சிகமும் மேஷமும் இதை சார்ந்தவங்களுக்கு பெரிய பலன் அளிக்கும் அப்படின்றத எடுத்துக்கோங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைக்கு ரொம்ப குழந்தைக்கு முதல் மருந்து நம்ம எப்ப கொடுத்துருப்போம் யோசிச்சு பாருங்க. முத முத குழந்தைக்கு ஒரு நாட்டு மருந்தோ இல்ல ஒரு தழை கொதிக்க வச்சு ஊத்துறதோ இது எல்லாமே செவ்வாய்க்கிழமையில இல்லாட்டி செவ்வாய் நட்சத்திரம் வர அன்னைக்குதான் முத முத செஞ்சிருப்பாங்க.
செய்வாங்க.
அப்போ குழந்தைங்களுக்கு தலைக்கு ஊத்துனவங்க எல்லாமே. ஆனா இன்னைக்கு அதை நம்ம ஃபுல்லா விட்டுட்டோம்.
ஆமா.
இப்ப நிறைய பழமொழி சொல்றோம், எட்டு செவ்வாயில ஒரு கெட்ட செவ்வாய் இருக்கும், செவ்வாயா அவ்வாயா இதெல்லாம் சொல்றமே ஒழிய கடன் தீரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில வர சனி ஓரையிலயோ சனிக்கிழமையில வர செவ்வாய் ஓரையிலயோ நீங்க ஃபர்ஸ்ட் காசை கொடுத்து பாருங்க. அந்த அந்த கடன் வந்து எங்க இருந்து எப்படி கரைஞ்சதுன்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. ரொம்ப ஈஸியா அந்த கடன் போயிடும். இன்க்ளூடிங் பேங்க்ல வாங்கி இருக்கக்கூடிய லோன் கூட ஓரளவுக்கு செவ்வாய்க்கிழமையில வர சனி ஓரையில எடுத்துட்டு போய் கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இல்ல போக முடியல அப்படின்னா ஒரு காக்கி கவர் இருக்கு இல்லைங்களா, அந்த கவருக்குள்ள நம்மளுடைய இந்த போஸ்டல் கவர் வருது பாருங்க, அதுக்குள்ள அந்த கவர் மேல அந்த பேங்க் உடைய நேம் எழுதி இந்த பைசாவை தூக்கி அதுக்குள்ள வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த கடன் ரொம்ப சுலபமா அழிஞ்சுக்கிட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. சரி, இப்போ வீ ஆமா அதே மாதிரி வீடு அப்படின்னு ஒரு விஷயம் வரக்குள்ள நமக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைங்க.
கண்டிப்பா.
வீட்டுக்குள்ள கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கட்டும், குழந்தைங்க பிரச்சனையா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆயிரம் பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு கண்டிப்பா. அப்போ ரெண்டு விஷயத்த வந்து நம்ம வந்து கிளீன் பண்ணணும். இப்போ உடம்புல ஒரு நோய் வருது அப்படின்னா சித்தாவில என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் டாக்ஸின் ரிமூவர் குடுக்குறாங்க, பேதி கொடுப்பாங்க இல்லைங்களா. அப்போ உடலை குடலை சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணாலுமே நோயோடைய தன்மை வந்து குறைய ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வீட்டை சார்ந்த பிரச்சனைகள் ஒருத்தவங்களுக்கு வருது, வீட்டுக்குள்ள ஏன்டா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வரும் பாருங்க ஒரு சில சமயத்துல. அதே மாதிரி எங்கன்னா கொஞ்சம் வெளியில போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கக்குள்ள நிறைய பிளான் பண்ணுவோம். வீட்டுக்குள்ள வந்து அதை எல்லாத்தையும் விட்டுட்டு மொபைல்ல ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இத மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்குள்ள என்ன அங்க நிகழ்ந்திருக்கும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு பேராச்சும், அதாவது ரொம்ப பழக்கமே இல்லாத வீட்டுக்கு கூட ஒரு ரெண்டு பேராச்சும் வீட்டுக்குள்ள வந்துட்டு போவாங்க. அப்படி வந்துட்டு போகக்குள்ள அவங்க அங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அஹ் அக்ஷரங்களா, சின்ன சின்ன அக்ஷரங்களா அந்த இடத்துல அப்படியே பொதிஞ்சு போயிடும். அதை சா அதை நம்ம சுவாசிச்சு அதை சார்ந்த நினைவுகளும் அதை சார்ந்த சிந்தனைகள் நம்ம உடம்புல ஓடி அதுக்கான சூழலும் அதை சார்ந்தே நம்ம பேச ஆரம்பிப்போம். அது வரைக்கும் நல்லா பேசிக்கிட்டு இருந்த நம்ம திடீர்னு ஒரு மாதிரியான நெகட்டிவ் வேர்ட்ஸை நம்ம விட ஆரம்பிப்போம். இதுக்கெல்லாம் காரணம் அந்த வீடு, அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காற்று, அந்த சூழல் வந்து மாசுபடுதல் தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்ப இதை வந்து எப்படி அழிக்கிறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தூபம் மட்டுமே இந்த விஷயத்தை அழிக்கும்.
இந்த சோல்.
வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காற்றில் கலந்து இருக்கக்கூடிய அக்ஷரங்களை, தேவையில்லாத அக்ஷரங்களை தூபம் நிச்சயமா அழிக்கும் அப்படின்றது முக்கியமா எடுத்துக்கணும். ஒரு அஞ்சு பொருள் சொல்றேன்.
எக்ஸாக்ட்.
இந்த அஞ்சு பொருளை போட்டு ஃபர்ஸ்ட் தூபம் போட்டுருங்க. இந்த அஞ்சு பொருளும் அஞ்சு நாளுக்கு மட்டும்தான் போடணும். அஞ்சு நாளுக்கு மட்டும் போடுற மாதிரி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஒண்ணு வெண்கடுகு, ரெண்டு மருதாணி விதை, மூணு வந்து அமுக்குனாங்கிழங்கு, நாலு வந்து வெட்டி வேறு, ஐந்தாவது வந்து மயில் இறகு. மயில் இறகு நல்லா ஒரு இன்ச்சு அந்த முடி மாதிரி இருக்கு பாருங்க, அதுவும் இருக்கணும். கீழே அந்த வெள்ளையா இருக்கு பாருங்க, இதுவும் இருக்கணும். இந்த அஞ்சையும் கட் பண்ணி அப்படியே ஒரு பவுடர் மாதிரி பண்ணி எல்லாத்தையும் பவுடர் மாதிரி, இதுல எதையுமே மிக்சியில போடக்கூடாது.
கண்டு.
இது கூட குங்குலியம், அதே மாதிரி சாம்பிராணி, ரெண்டுத்துமே எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. பால் சாம்பிராணி, மட்டு சாம்பிராணி, பேய் சாம்பிராணி, எனிதிங் எது புகை வருமோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இந்த அஞ்சு விஷயம் சொன்னான் இல்லைங்களா, இந்த அஞ்சு விஷயத்துல எதையுமே மிக்சி, அதாவது ஸ்டீலு, இரும்பு இதை சார்ந்து போட்டு நுணுக்க கூடாது. இதை போட்டு பவுடர் பண்ணக்கூடாது. நீங்க அம்மிக்கல்லோ அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு உலக்க மாதிரியோ வச்சு கீழே வச்சு நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க. இந்த அஞ்சு நாள் போடக்குள்ள இந்த அக்ஷரங்களுடைய பிழைகள் வந்து திருத்தப்படும் வீட்டுல. இதை ஃபுல்லா எடுத்துரும். இதை எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, வீட்டெல்லாம் தொடச்சு கிடச்சி எடுத்துடுறோம் இல்லைங்களா. எப்பயுமே தூபம் போடுறதுக்கு முன்னாடியே தொடச்சிட்டு தான் போடுவோம் ஈரத்தோட. இந்த இந்த அஞ்சு நாள் வீடு தொடச்சி இந்த தூபம் போட்டு முடிச்சுட்டு முதல்ல கோலரு பதிகம். காலையில எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பல்லு தேய்ச்சிக்கிட்டு குளிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. முதல்ல கோளறு பதிகம் போட்டுருங்க. அதுக்கப்புறமேல்ட்டு இந்த கோளரி பதிகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கனகதாரா தோத்திரம் அப்படின்னு ஒரு ஒரு இது இருக்கு பாருங்க. இது அதாவது நெல்லிக்கனி வந்து தங்கமா பொழிஞ்ச ஒரு பாட்டு. இந்த பாட்டை பாடிதான் நெல்லிக்கனி தங்கமா பொழிஞ்சுது. இந்த ரெண்டு பாட்டையும் காலையிலயும் சாயந்தரமும் வீட்டுல போட வச்சிருங்க. இது உள்ள இருக்கக்கூடிய அத்தனை அக்ஷர பிழைகளையும் நீக்கி அதுக்கப்புறமேல்ட்டு இந்த இந்த கனகதாரா சோஸ்திரத்துல இருந்து வரக்கூடிய அக்ஷரங்களும் கோளறு பதிகத்துல இருந்து வரக்கூடிய அக்ஷரங்களும் இந்த வீட்டுக்குள்ள செல்வ நிலைய ரொம்ப அழகா பொதிச்சு வச்சிருக்கோம். இதை சார்ந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே தீர்த்துரும். குடும்பத்துக்குள்ள எல்லாருடைய மனநிலையுமே மாறுறதுக்கான வாய்ப்புகள் வரும். இந்த மனநிலை சார்ந்த விஷயம் அப்படின்னக்குள்ள நான் ஒரு சில விஷயம் சொல்றேன், அந்த கடைசியா சொல்றேன், ஞாபகப்படுத்துங்க. இப்ப இந்த ரெண்டு விஷயமும் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்துரும். அதே மாதிரி இந்த அஞ்சு நாள் மட்டும்தான் அந்த மயிலருகு சார்ந்த விஷயங்கள் போடணும். இது ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்குள்ள இருந்ததுன்னா கண்டிப்பா முடி பொசுங்கிற ஸ்மெல் வரும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இது வெளியில போற வரைக்கும் இப்படிதான் இருக்கும். இந்த விஷயங்களை மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சாதாரணமா நம்ம குங்குலியம், வெள்ளை குங்குலியமோ கருப்பு குங்குலியமோ போட்டு சாதாரணமா நீங்க மருதாணி விதை மட்டும் போட்டு கூட தூபம் போட்டுக்கோங்க. இதுல ரெண்டு விஷயம், எப்பயுமே வெண்கடுகு போட்டு பூஜை ரூமுக்கு தூபம் காட்டக்கூடாது. ஏன்னா வெண்கடுகு கசப்பு. வெண்கடுகு போட்டு சாமிக்கு தூபம் காட்டக்கூடாது. வீடு ரூமு இதெல்லாம் காமிச்சிட்டு, இல்ல முன்னாடியே கொஞ்சம் சாம்பிராணி மட்டும் போட்டு சாமிக்கு காமிச்சிட்டு பூஜை ரூமுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க வெண்கடுகோ மீதி ஏதோ, வெண்கடுகு மட்டும் தான் கசப்பு, அதை மட்டும் போட்டு காமிக்க கூடாது. ஆஹ் அது வந்து தெய்வ சக்திக்கு கொஞ்சம் எதிரான சில விஷயங்களை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ இந்த ரெண்டு விஷயத்த செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய விஷயம், இத வந்து நிறைய கடன் அழிச்சு நிறைய பிரச்சனையை சரி பண்ண ஆஹ் ஒரு பெரிய விஷயம். இதை நான் நம்ம சேனல்ல நிறைய தடவை சொல்லியிருக்கேன் ஜூம்லயே. ஏன்னா இப்ப நாங்க இருக்கக்கூடிய இடம் வந்து மேல்மருவத்தூர், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே இந்த மேல்மருவத்தூர் கோவில் சார்ந்த இடங்கள்ல கடை வச்சு அதை தான் பொழப்பாவே நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதுல வருமானம் வரணும், தொழில் முன்னேற்றத்துக்கு அப்படின்னு நிறைய பேர் இங்க வரக்குள்ள அவங்க சக்சஸ் ஆன நல்லா இருக்கு நல்லா இருக்கு இப்போ அப்படின்னு அவங்க அதிகமா ஆமோ ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம்தான். அஞ்சு அஞ்சு ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க.
வலது கையில வச்சு இடது கையை மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு பதினோரு சுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில விநாயகர் கோயில சுத்துங்க. சுத்துறதுக்கு முன்னாடி ரெண்டு நெய் தீபம் மட்டும் ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த பதினோரு சுத்து சுத்தி முடிச்சுட்டு சாஷ்டாங்கமா விழுந்து எந்திரிச்சு அந்த காயின்ஸை எடுத்துட்டு வந்து வீட்டுல நம்ம கல்லால வச்சிருக்கோம் இல்லைங்களா, கல்லாவிலயோ இல்ல கடைங்களோ இல்ல பிசினஸ்லயோ எதுலயோ ஒண்ணு போட்டுருங்க. ஏங்க எங்க எங்களால பிசினஸ் கிடையாது, இந்த சில்லறை காசை ரொட்டேஷன் பண்ணக்கூடிய தன்மை கிடையாது, எல்லாமே எங்களுக்கு ஆன்லைன் டிரான்சாக்சன் தான், இல்ல இந்த அஞ்சு ரூபாய் காயினை கொடுத்து வாங்கக்கூடிய தன்மை இல்ல அப்படின்றவங்க அந்த காசை பர்ஸ்ல ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் அதே காசை எடுத்துட்டு போயிட்டு சுத்தலாம். இந்த அஞ்சு ரூபாய் காயின் எங்களால சுத்த முடியல அப்படின்னா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும், நாங்க எங்களால இதை பண்ணிக்க முடியும் அப்படின்னா வெள்ளி காயின் அஞ்சோ, அப்படி இல்லைன்னா கோல்டுல அஞ்சு காயினோ வச்சுக்கிட்டு சுத்துறதும் பெரும் சிறப்பை கொடுக்கும். இது வந்து அனுபவ முறையில நிறைய பேருடைய பிரச்சனையை தீர்த்த ஒரு விஷயம். இப்ப இது செஞ்சுக்கலாம் பண விஷயத்துக்கு. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், நம்மளுடைய வருடப்பிறப்பு அன்னைக்கு சொன்னோம், சித்திரை மாசம் அன்னைக்கு சொன்னதுல சிலோன் கோல்டு அப்படிங்கக்கூடிய ஒரு செடி, இந்த செடி எல்லார் வீட்லயுமே வைக்கலாம். இந்த செடியை நீங்க சர்ச் பண்ணி பாருங்க யூடியூப்ல. இந்த சிலோன் கோல்டு வாங்கிட்டு வந்துட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் நடணும். இது நடக்குள்ள ஒரு சின்ன மூக்குத்தி திருகாணியாச்சும், மூக்குத்தியோடைய திருகா ஒரு குண்டுமணி நகை உள்ள போட்டு அதுக்கப்புறமேல்ட்டு இந்த சிலோன் கோல்டு நடணும். இந்த சிலோன் கோல்டு தழைக்க தழைக்க உங்களுக்கு வந்து பணம் எந்த வழியில இருந்து வருதுன்னே தெரியாது. நிச்சயமா கையில ஒரு பத்து ரூபாய் நிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குங்களா? இல்ல வேற என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி? கனகதாரா சோத்திரம் சொல்ல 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 உங்களுக்கு வந்து தடைப்பட்ட பணங்களும் சேர வேண்டிய பணங்களும் இல்லவே இல்ல, என்கிட்ட காசு வர்றதுக்கே வழி இல்லைங்க, எனக்கு யாரும் கொடுக்க வேண்டியதும் கிடையாது, நான் தான் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்றவங்களுக்கு கூட பண பரிவர்த்தனை சிறப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால இந்த ரெண்டு கோளறு பதிகம்.
மிக்க மகிழ்ச்சிங்க மேடம். ஆஹ் அருமை அருமை அருமை.
மேடம் இந்த வெண்கடுகு மருதாணி.
ஆஹ் மிக சிறப்பான முறையில நீங்க வந்து இந்த தன வரவுகளை பற்றி மிக அழகா சொல்லியிருந்தீங்க. இதை காண்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஆஹ் நல்ல ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லலாம். ஏன்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லாம பொதுவாக எல்லாருமே இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சில விஷயங்களும் நீங்க கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி. இந்த மிருகசீரிஷருடைய நட்சத்திரத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த நட்சத்திரக்காரர்கள் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்து பொருத்தம் பாக்குறதுக்கு வேற எந்த இந்த நட்சத்திரத்துக்கு இந்த பொருத்தம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நட்சத்திரத்துக்கு எல்லா நட்சத்திரங்களுமே பொருந்தும். தோஷம் இல்லாத ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்றதும் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்தை எந்த ஒரு இதையும் நீங்க பார்க்கவே தேவையில்லை, சிறப்பான முறையில பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி இந்த நிகழ்வை இதோட நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி.